Nediyon வணக்கம். இன்று நாம் திருச்செந்தூருக்கு வந்திருக்கின்றோம். மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கு எப்படி காட்சிகள் இருக்கின்றன என்பதையும், அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் எடுத்த காட்சிகளையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த மூன்று வருட காலகட்டத்தில் திருச்செந்தூர் கோவிலும் திருச்செந்தூர் ஊரும் அந்த கடற்கரையும் ஏராளமான மாற்றங்களை சந்தித்துள்ளது. அதாவது தனியார் நிறுவனமானது கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் அன்பளிப்பாக அந்த கோவில் பராமரிப்பு பணிகளுக்காக, அதாவது மீண்டும் எடுத்து கட்டப்படுவதற்காகவும் கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக குடமுழுக்கு பணிக்காகவும் அந்த மிகப்பெரிய தொகையை அவர்கள் அளித்தார்கள். அத்தோடு சேர்த்து இந்து அறநிலையத்துறையும் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இப்பொழுது கட்டட பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது திருப்பதியை போன்று, அதாவது நாம் வரிசையில் செல்லும் பொழுது உள்ளேயே காத்திருப்பு அறைகள், வெயிட்டிங் ஹால் என்று சொல்வார்கள், நான்கு காத்திருப்பு மிகப்பெரிய பிரம்மாண்டமான காத்திருப்பு அறைகளும் அதே போன்று வரிசையில் செல்வதற்காக ஏராளமான வசதிகளுடனும் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று உடன்குடி அனல் மின் நிலையமானது கல்லாம்புலி என்ற ஊரில் திருச்செந்தூரிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் கட்டப்பட்டு வருகின்றது. அந்த இடத்தில் அந்த அனல் மின் நிலையத்துக்காக மிகப்பெரிய ஒரு கோல் ஜெட்டியானது எட்டு கிலோமீட்டர் கடலுக்குள் கட்டப்பட்டது. அப்பொழுது அந்த கடற்கரை, அதாவது திருச்செந்தூர் கடற்கரையானது மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. கடலரிப்பு, அதாவது நில அரிப்பு, கடற்கரையானது அரிப்பு ஏற்பட்டு குறைந்து கொண்டே வருகின்றது அதன் அகலமானது. இதன் காரணமாக கடலில் மிகப்பெரிய அதாவது தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. கற்களை கொட்டி தடுப்புகளை கட்டி வருகிறார்கள். அதே போன்று தூண்டில்வலைவு, தூண்டில் பாலமும் கட்டப்பட்டு வருகின்றது. இந்த அதாவது கோவில் பணிகளும் கடற்கரை அரிப்பு காரணமாக உள்ள அந்த பணிகளைத்தான் உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டு இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதாவது தெற்கு கோபுரமானது இடிக்கப்பட்ட நிலையில், அதாவது கோபுரத்துக்கு முன்பக்க பகுதியில் இடிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடற்கரைக்கு பக்கத்துல அந்த கோபுரத்துல இருந்து பார்த்தா கடற்கரை வந்துடும், அதாவது கிழக்கு பக்கம். ஆனா கடற்கரைக்கு பக்கத்துல உள்ள சுவத்துக்கு இந்த பக்கமா ஏராளமான பணிகள் கற்களை கொட்டி கடல் அரிப்பு ஏற்படுவதை தடுப்பதற்காக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது கிழக்கு பக்க, அதாவது சுற்று பிரகாரம் வெளி வெளிவட்ட வெளியில சுத்தி நடந்து போவோம் இல்லையா, அந்த பகுதி. அந்த பகுதியிலும் ஏராளமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கோவிலுக்காக ஏராளமான, அதாவது நான் ஏற்கனவே தெரிவித்தேன் அல்லவா, இந்து அறநிலையத்துறையால் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மிகப்பெரிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அங்க பார்த்தா கிளி ஜோசியக்காரங்க நிறைய பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க கிளி ஜோசியம் மிகப்பெரிய அளவில் அந்த தொழில் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஏராளமான இடத்தில் திருச்செந்தூர்ல பார்த்தா கிளி ஜோசியம் பார்ப்பாங்க. அதே போன்று அந்த கடற்கரை மிக அழகிய தோற்றத்துடன் காணப்பட்டது. இன்று அந்த சுவத்துக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கத்துல மிகப்பெரிய பொக்லின் எந்திரங்கள், மண்ணல் எந்திரங்களை கொண்டு அந்த பகுதியானது கற்களை கொட்டி அந்த சுவர் கிழக்கு பக்கத்துல இருந்து பாதுகாத்து வராங்க. அந்த இடத்துல மேல ஒரு மாடி போன்ற ஒரு தோற்றத்துல நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது, கோவிலுக்கு உள்ள போவதுக்கும் வெளியில வர்றதுக்குமாக. இது இப்பொழுது ஏற்பட்ட வளர்ச்சியாக இருக்கின்றது. வடகிழக்கு மூலையில் இப்பொழுது நாம் நிற்கின்றோம். அந்த இடத்துல தான் அந்த கட்டுமானங்கள் நடைபெற்று வருகின்றன. கடலரிப்பு ஏற்படுறது தடுக்கிறதுக்கு கிழக்கு பக்கத்திலையும் இந்த கோவிலை விரிவுபடுத்தும் பணிகள் அதுக்கு அந்த மூலையிலிருந்து தெற்கு பக்கமா, அதாவது தெற்கு நோக்கியும் அதே போன்று மேற்கு நோக்கியும் அந்த கட்டடங்களாக கட்டட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போ சரியாக வடகிழக்கு மூலையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். கோவில் இது பக்கத்துலதான் வள்ளி குகை இருக்கின்றது. அந்த இடத்துல கான்கிரீட் சுவர்களும் கட்டப்படுது. ஏராளமான கற்களை கொட்டி அந்த பாதுகாப்பு பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இப்ப அந்த மூலையில கரெக்டா நிக்கிறோம். நீங்க பாருங்க, சரியா நிக்கிறோம். அந்த இடத்துல பழைய சுவர் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டு அழகான தோற்றத்துடன் காணப்படுகின்றது. ஒருவேளை புதிய சுவராக கட்டப்பட்டதா என்று தெரியவில்லை. வர்ணங்களும் பூசப்பட்டுள்ளன. இது பழைய சுவர், அதாவது காவி அடிக்கப்பட்டுள்ளது. சுண்ணாம்பு காவி அடிக்கப்பட்ட பழைய சுவராக காணப்படுகின்றது. பொதுவாக கல்லின் மீது சுண்ணா சுண்ணாம்பு அல்லது காவிகள் அடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இது பழைய, அதாவது பாரம்பரியமான ஒரு கட்டிடக்கலையின் தோற்றத்தை மாற்றிவிடும், அதே போன்று அதன் ஆயுளையும் குறைத்துவிடும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள சில கோவில்களில் அவ்வாறு காணப்படுகின்றன. தொல்லியல் துறையின் கீழ் உள்ள கோவில்களில் அவ்வாறு இல்லை. அதே போன்று மத்திய தொல்லியல் துறையின் கீழ் உள்ள கோவில்களிலும் இந்த வர்ணங்கள் பூசுவது, பெயிண்ட் பூசுவது போன்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. பாத்தீங்கன்னா அந்த வடக்கு பக்க சுவரத்தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஏராளமான மாற்றங்களை கண்டுள்ளது. மிக அழகிய தோற்றத்துடன் இப்பொழுது காணப்படுகின்றது. மேலும் பய அதாவது அங்குள்ள பக்தர்கள் நடந்து செல்வதற்காக அந்த கூரைகளும் சிறிய அளவில் அமைக்கப்பட்டு வருகின்றன. நிழலில் நல்ல முறையில் பயணிகள், அதாவது பக்தர்கள் நடந்து செல்வதற்காக அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. முன்பு சிறிய அகலம், அதாவது அகலம் குறைவாக காணப்பட்டது. இப்பொழுது ஏராளமான பகுதிகள் அகற்றப்பட்டு விட்டன. அந்த வடக்கு பக்கத்துல இந்த வழியா நம்ம மேல போனோம்னா அத மருத்துவ வசதிகள், அதே போன்று வள்ளி குகைக்கும் போகலாம். வள்ளி குகையை நம்ம கடந்து வந்துட்டோம். அவசர சிகிச்சை பிரிவு காணப்படுகின்றது அந்த இடத்துல. அதாவது சித்த சித்த வைத்திய பிரிவு அங்கே காணப்படுகின்றது. இப்பொழுது நாம் மேற்கு பக்கத்தில் இருக்கின்றோம். அதாவது வடமேற்கிலிருந்து மேற்காக நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பகுதியிலிருந்து பார்த்தா மேற்கு பக்க கோபுரம் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படும்.
அங்கு ஒரு மண்டபமும் காணப்படுகின்றது, காத்திருப்பு மண்டபம். அந்த காலத்துல மிக பழமையான மண்டபமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட காட்சிகளை நான் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அந்த மண்டபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் அப்படியே தான் இருந்தது. அந்த மண்டபத்தில் இப்பொழுது எந்த பணிகளும் நடைபெறவில்லை. அத அது அப்படியே தான் இருக்கிறது. பார்த்தா அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் ஏராளமான பக்தர்கள் அங்கு அமர்ந்திருந்தார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இப்பொழுது அந்த பணிகள் நடைபெற்று வேகமாக மாற்றங்களை கண்டு வருகின்றது. இப்பொழுது தெற்கு நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில் தான் இந்து அறநிலையத்துறையின் அலுவலகம் காணப்படுகின்றது. அதை தெற்கு நோக்கி நடந்தால் வலது பக்கமாக காணப்படுகின்றது. காவல் நிலையமும் இந்த இங்கதான் அமைக்கப்பட்டிருக்குது. அதே போன்று இடது பக்கமாக பார்த்தால் அன்னதான கூடம் காணப்படுகின்றது. தெற்கு நோக்கி நடக்கும் பொழுது, அதாவது வடமேற்கு மூலையிலிருந்து இடது பக்கமாக பார்த்தால் அந்த இடத்துல அன்னதான கூடம் அமைந்திருக்கின்றது. தெற்கு நோக்கி நடக்கும் வழியில் வலது பக்கமாக பார்த்தால் காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷனும் அதே போன்று இந்து அறநிலையத்துறையின் அலுவலகங்களும் அமைந்திருக்கின்றன. இங்கிருந்து பார்த்தால் கோபுரம் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள், இந்த கோபுரத்தின் காட்சிகள். இந்த கோவிலில் பல இடங்களிலும் சுப்பிரமணிய சுவாமி என்று எழுதப்பட்டுள்ளது. அருள்மிகு சிறு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, எதுக்கு அப்படி எழுதுறாங்கன்னு தெரியல. அருள்மிகுன்னு அழகான தமிழ் வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சொல் பயன்படுத்தப்படும் பொழுது ஸ்ரீ என்ற எழுத்து எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது, சுப்பிரமணிய சுவாமி என்று எதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்று தெரியவில்லை. இதற்காக மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். இங்கு உள்ள கல்வெட்டுகளில் இந்த கடவுள், அதாவது இங்கு உள்ள முருகன் செந்தில் ஆண்டவர் என்று எழுதப்பட்டுள்ளாரா அல்லது சுப்பிரமணிய சுவாமி என்று பழங்கால கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளாரா என்று தெரியவில்லை. இடைக்காலத்தில் தான் சுப்பிரமணிய சுவாமி, பால சுப்பிரமணியன் ஆகிய பெயர்கள் வந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. முன்பு செந்தில் ஆண்டவர் என்றுதான் அழைக்கப்பட்டிருப்பார். இப்பொழுது நாம் அந்த கடற்கரையில், அதாவது தென்கிழக்கு மூலையில் இருக்கின்றோம். தென்கிழக்கு மூலையில் இப்பொழுது ஏராளமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. முன்பு அந்த இடத்தில் அழகான கடற்கரை தென்பட்டது. இப்பொழுது ஏராளமான கற்கள் குவிக்க குவித்து வைக்கப்பட்டுள்ளன. கருணை கடலே கந்தா போற்றி என்று ஒரு மிகப்பெரிய அறி பலகையானது வைக்கப்பட்டிருந்தது. அறிவிப்பு பலகை முருகனை போற்றும் விதத்தில் விளக்கு வெளிச்சத்தில் அழகாக அன்று தென்பட்டது. இன்று அந்த பலகையானது அகற்றப்பட்டுள்ளது. ஏனெனில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது கிழக்கு பக்கத்துல கடற்கரையை ஒட்டி கோவிலின் சுற்றுச்சுவருக்கு கிழக்கு பக்கமா பார்த்தா மிகப்பெரிய கல்களை கொட்டி அந்த சுவர் கோவிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது கடல் அரிப்பிலிருந்து. முன்பு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அப்படியான பாதிப்புகள் கிடையாது.
இங்க பார்த்தா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த சுவர்ல எல்லா இடத்துலயும் சுண்ணாம்பும் காவியா அடிச்சிருந்தாங்க. இப்ப அந்த சுவர் அந்த இடத்துல இல்ல, அந்த சுவரை வந்து எடுத்துட்டாங்க. ஏராளமான மாற்றங்கள் நடந்துள்ளன. இது தெற்கு பக்க கோபுரம். இந்த இடத்துலதான் கல்யாணம் பண்ணுவாங்க, திருமணம் செய்வாங்க. அதே போன்று கந்த சஷ்டி மண்டபமும் அதுக்கு பக்கத்துலதான் அமைஞ்சிருக்குது. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாது, அந்த இடத்துல பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இப்பொழுது அந்த இடத்துல தடுத்துட்டாங்க. பணிகள் முடிவடைந்த பிறகு அந்த இடம் திறக்கப்படும் என்று தெரிகின்றது. அதே போன்று அந்த இடத்திலிருந்து நாம் தெற்கு நோக்கி செல்வதற்கான ஒரு அதாவது கடைகள் ஏராளமாக காணப்பட்டன. டீ கடை கூட இருந்துச்சு, இப்ப எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க அந்த இடத்துல. இது அதாவது திருமணம் முடிப்பாங்க. தெற்கு பக்க கோபுரத்திலிருந்து உள்ள கல்யாண மண்டபம் மாதிரி இருந்துச்சு, அது வழியா தான் உள்ள போனாங்க. அங்கிருந்து நம்ம கிழக்கு பக்கம் நோக்கி பார்க்கோம். கருணை கடலே கந்தா போற்றி என்று கடற்கரையில் அந்த அறிவிப்பு பலகையானது வைக்கப்பட்டிருந்தது. முருகனை போற்றும் விதத்தில் இப்ப அந்த அந்த பலகை அந்த இடத்துல கிடையாது. இப்ப அப்படி இந்த பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு வலது பக்க காட்சிகள் அந்த பக்கத்துல எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த இரண்டு வருஷம் கழிச்சு இரண்டு ஆண்டுகள் கழித்து நம்ம அங்க போய் பார்த்தா திருச்செந்தூர் மிகப்பெரிய மாற்றங்களை சந்தித்திருக்கும். கோவிலுக்கு எப்படி போகணும் எப்படி வெளியில போகணும் தெரியாத அளவுக்கு பழைய கோவிலுக்கும் புதிய கோவிலுக்கும், அதாவது அந்த குடமுழுக்கு பணி நடைபெற்ற பிறகு பார்த்தா மாபெரும் வித்தியாசங்களை நம்ம பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்த திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோயிலானது மக்கள் குவிந்து கொண்டே இருப்பார்கள். வெள்ளி சனி ஞாயிறு நாட்களில் அதிகமான மக்களும், அதே போன்று வேறு அரசு விடுமுறை தினங்கள், அதே போன்று கோடை விடுமுறையில் ஏராளமான மக்கள் வருகிறார்கள். அதே போன்று வைகாசி விசாகம், பங்குனி உத்தரம், சூரசம்காரம் ஆகிய நாட்களில் மேலும் கூட்டம் அதிகமாக காணப்படும். லட்சக்கணக்கான பல லட்சம் பேர் வந்து குவிவார்கள். உள்ள போறதுக்கு வழி இருக்காது.
அந்த கந்தசஷ்டி மண்டபத்துக்கும் அதே போன்று திருமண மண்டபத்துக்கும் தெற்கு வாசலுக்கு பக்கத்துல, அதாவது தென்கிழக்கு மூலையில தான் அந்த கந்தா போற்றி என்ற அறிவிப்பு பலகை இருந்தது. இப்பொழுது அந்த இடத்தில் அது இல்லை. அந்த இடத்துல இருந்து கடலை பார்த்தா எப்படி இருக்கும் நீங்க பாருங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இன்று ஏராளமான கற்களை கொட்டி வைத்துள்ளார்கள். அன்று கடற்கரை மிக அழகாக தென் தென்பட்டது. மக்கள் ஏராளமாக குடி குளித்துக் கொண்டிருந்தார்கள். இரண்டுமே மே மாதம் எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். இப்பொழுது கடல் அரிப்பு ஓரளவு தடுக்கப்பட்டிருக்கின்றது. அதான் அமளி நகர் பக்கத்துல ஒரு தூண்டில் வளைவு கட்டினாங்க. அதுக்கு பின்னாடி, அதான் முதல் முதல்ல இவங்க ஆலந்தலையில கட்டினாங்க. அதுக்கு பின்னாடி அமளி நகர் அரிக்கப்பட்டது கடல் அரிப்பு. அதுக்கு பின்னாடி அமளி நகர்ல கட்டின பின்னாடி திருச்செந்தூர்ல கடல் அரிப்பு அந்த கடல் கரையில ஏற்படுது. இங்கேயும் ஒரு தூண்டில் வளைவு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த தூண்டில் பாலம். இது கட்டினதுக்கு அப்புறம் வீரபாண்டிய பட்டினம் அல்லது அதுக்கு அடுத்த காயல்பட்டினம் அல்லது புன்னைக்காயலில் தொடர்ந்து கடலரிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். மேலும் இரண்டு மூன்று தூண்டில் வளைவுகள் அமைக்கப்படும் வாய்ப்புகள் இருக்கின்றன அந்த கோவிலுக்கு வடபகுதியில், அதாவது புன்னைக்காயல் வரை. அப்பொழுதுதான் கடலரிப்பு ஓரளவு தடுக்கப்படும் என்று தெரிகின்றது. இது அந்த கடலினுள் எட்டு கிலோமீட்டர் உள்ளே சென்று ஒரு சிறிய துறைமுகம், coaljetty, அதாவது நிலக்கரியை இறக்குவதற்காக அந்த அனல் மின் நிலையத்திற்காக அந்த பாலமும் அந்த coaljetty இரண்டு கப்பல்கள் ஒரே நேரத்தில் இறக்குவதற்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பத்து மில்லியன் டன் இறக்கும் அதாவது திறன் கொண்ட ஒரு துறைமுகம் கட்டப்பட்டுள்ளது. அந்த கட்டுமானத்தை வைத்துதான் இங்கு கடலரிப்பு ஏற்பட்டு வருகின்றது. அந்த பரிந்துரையின் கீழ்தான் இந்த தூண்டில் வளைவு பாலங்களானது கட்டப்பட்டு வருகின்றன. இப்பொழுது நாம் தென்மேற்கு மூலையிலிருந்து கிழக்காக நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட காட்சிகள். இப்பொழுது அங்கே நாம் செல்ல இயலாது. அந்த இடத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆகவே அந்த இடத்து உள்ள போக முடியாது. இந்த இடம் திறக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு அந்த காட்சிகளை நான் எடுத்து பதிவிடுகின்றேன். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து நம்ம அதாவது மேற்காக போனா கோவிலை விட்டு சாலைக்கு போயிடலாம், அதாவது திருச்செந்தூர் ஊருக்குள்ளேயும் போயிடலாம். ஒரு நீண்ட நடைபாதை காணப்படுகின்றது, பழமையான ஒரு நடைபாதை.
அன்று காவல்துறையால் தொடர்ந்து அறிவிப்புகள் வந்து கொண்டே இருந்தன. அதாவது பக்தர்களின் பாதுகாப்பு காரணம் கருதி கடலில் குளிப்பவர்களுக்காகவும் அதே அதே போன்று திருடர்களுக்காக, அதாவது பொருட்களை திருடிக் கொள்வார்கள் என்று பக்தர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அந்த அறிவிப்பானது தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது கடைகள் இருக்கும் பகுதிக்கு வந்திருக்கின்றோம். அது திருமணம் நடைபெறும் இடத்துக்கு எதிராக, இது கந்தசஷ்டி மண்டபத்துக்கு எதிராக இந்த கடைகள் அதிகமாக அன்று காணப்பட்டன. டீ கடை கூட, டீ என்ற ஐஸ்கிரீம் அனைத்துமே காணப்பட்டது. பொம்மைகள், அதே போன்று பாரம்பரியமான அனைத்து பொருட்களுமே கிடைத்தன. கருப்பட்டி, சில்லு கருப்பட்டி என்ற அந்த இடம் இப்பொழுது கிடையாது. இது முடி காணிக்கை மண்டபம். அந்த இடத்து வழியா வந்தா இந்த இடத்துக்கு வந்துடலாம், முடி எடுக்கும் இடத்துக்கு வந்துடலாம். இது வழியா நடந்து போனா நாழிக்கிணறுக்கு நம்ம போயிடலாம். நாழிக்கிணத்தை கடந்தால் நாம் கடற்கரைக்கு சென்று விடலாம். அதுக்கு ஓரமா ஒரு பாதை ஒண்ணு இருக்கு. அந்த பாதை வழியா போனா முன்பு ஒரு பேருந்து நிலையம் இருந்தது. அதாவது கோவில் பேருந்து நிலையம், கோயில் வாசல் பேருந்து நிலையம் என்று அழைப்பார்கள். இப்ப அந்த இடத்துல பேருந்துகள் நிற்கப்படுவதில்லை. அங்க வந்து அவங்க நிறுத்துறது கிடையாது. ஏன்னா கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவது. தெற்கு கோபுரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்த காட்சிகள். அப்பொழுது கடற்கரை அரிக்கப்படாத கடற்கரை மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. இன்று கடற்கரை சற்று அரைத்து காணப்படுகின்றது. அதாவது கடல் கடற்கரை அகலமானது குறைந்து விட்டது. சங்குகள் விற்பனை நடைபெற்றுக் கொண்டது. சங்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரியிலே திருச்செந்தூர், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை பகுதிகளில் ஏராளமான சங்கு விற்பனை நடைபெறும். கடலிலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள், அதே போன்று பனையிலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் இங்கு விற்பனை செய்யப்படும். இப்ப அந்த இடத்து வழியா நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். தெற்கு நோக்கி நடந்து போ போய்கிட்டு இருக்கோம். மூவர் சமாது அருகில வந்துடும். கொஞ்சம் முன்னாடி போனா, தெற்கு நோக்கி போனா மூவர் சமாதியை நம்ம அடைந்து விடலாம். அதுக்கு அடுத்து செல்வ தீர்த்தம் காணப்படுகின்றது. அதுக்கு அடுத்து அய்யாவழி கோவில் காணப்படுகின்றது. பச்சை குத்துறதுக்காக சிறிய ஒரு கடையானது காணப்படுகின்றது. பிளாட்ஃபார்ம்ல நடைபாதை மீது அமைக்கப்பட்டுள்ளது. நடைபாதை கடைகள் இந்த இடத்துல ஏராளமாக காணப்படுகின்றது. தனியார் வாகனங்களை நிறுத்துவதற்கும் அரசு பேருந்துகளை நிறுத்துவதற்குமான இடம் வந்துவிட்டது முன்பு. இத்துடன் இந்த பதிவு கிட்டத்தட்ட முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டு நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.